அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இந்த லண்டன் மாடி தோட்டத்தில் ரெண்டாம் தடவை செய்த அறுவடையை பற்றி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து நான் ஒரு பொட்சுக்கு ரெண்டு விதமான பைத்தை வச்சு நான் ஒன்று வந்து அந்த சிவப்பு பைத்தை, மற்றது வந்து வெள்ளை பைத்தை. இந்த சிவத்த பைத்தை வந்து எங்களுக்கு ஏழியாக காய்ச்சிடுது, வெள்ளை பைத்தை வந்து இப்போ தான் காய்க்குது. நாங்கள் அந்த பைத்தங்காய் வந்து கொஞ்சம் முத்திட்டு அதில் வந்து க சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு அதை வந்து நாங்கள் வெட்டி எடுத்து நாங்கள் முதல் வந்து கொஞ்சம் காய் வெட்டினாங்க. பிறகு ஒரு நாலஞ்சு நாளைக்கு பிறகு மிச்ச காய் வெட்டினாங்க. இது வந்து அதோடு சேர்த்து கொஞ்சம் கொச்சிக்காயும் மற்றது நாலஞ்சு வெண்டிக்காய் வெண்டிக்காயெல்லாம் விட்டோம்னு சொன்னால் முத்திடும். அப்போ அதையும் வெட்டி எடுத்துனாங்க. இது வந்து நாங்கள் ரெண்டாம் தரம் வெட்டி எடுத்த பைத்தங்காய் ஒரு நாலஞ்சு நாளைக்கு பிறகு மச்சம் ரெடி ஆகிட்டுது சமைக்கிறோக்கு. அப்போ அதையும் வெட்டி எடுத்துனாங்க. மற்றது அந்த வெண்டிக்காய் வந்து எங்களுக்கு சமைக்கிறோக்கு காணாது. அப்போ நிறைய பேர் சொன்னவியல்னு சொன்னால் அந்த வெண்டிக்காயை வந்து நீங்கள் இரவில் பச்சையாக அதை ப வெட்டி போட்டு அந்த தண்ணிக்குள்ளே ஊற விட்டுட்டு விடிய அந்த தண்ணியையும் குடித்து அந்த வெண்டிக்காயும் சாப்பி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் டயபெட்டிக் மற்ற நிறைய வருத்தங்களுக்கு நல்ல சொன்னவங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து இந்த சிவத்த பைத்தை வந்து நல்ல தொக்க பைத்தங்காய் தான், கொஞ்சம் என்னென்னு சொல்கிறேன், நல்ல மொத்தமான பைத்தங்காய். ஆனால் வந்து கட்டை வெள்ளை பைத்தை வந்து இப்போ தான் காய்ச்சி நிறைய பிஞ்சு இருக்குது. ஆனால் பிஞ்சை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு அடி கிட்ட வந்துட்டு இது வந்து கொஞ்சம் நீளம் குறைவு இந்த சிவத்த பைத்தை. ஆனால் நாங்கள் சமைச்சு நாங்கள் சூப்பராக இருந்தது கறிக்கு. இவ்வளோ பைத்தங்காயும் நாங்கள் அந்த ரெண்டு தரம் அறுவடை செய்ததில் வந்தது எங்களுக்கு. வெண்டிக்காய் ஒரு நாலஞ்சு தான் வந்தது. இப்போ வெண்டிக்காய் இப்படி தான் நாங்கள் மிச்ச வெண்டிக்காயும் எங்களுக்கு சமைக்கிறோம் காணாது. நான் கிடக்கு கொஞ்சம் வெண்டிக்காய் முத்து முத்தக்கு முதல் வெட்டி தண்ணிக்கு ஊற போட்டுட்டு விடிய வெள்ளனா அந்த வெண்டிக்காயும் சாப்பிட்டு அந்த தண்ணியையும் குடிக்கிறேன் நான். அதை விட நான் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஏற்கனவே நிறைய பாவக்காய் அறுவடை செய்யணும். கிட்டத்தட்ட பத்து பெரிய பாவக்காய். அதுகள் வந்து முதல் காய்ச்சபடியாக நல்ல பெரிய பாவக்காய் தான் இருந்தது. அதை விட இன்றைக்கு வந்து ஒரு ஆறு பா பாவக்காய் வந்து நாங்கள் அறுவடை செய்த நாங்கள். அதை விட என்ன நிறைய பிஞ்சு இருக்குது. மற்ற இந்த நாகா சில்லி நிறைய பிடுங்கிட்டோம். அதை விட நான் கொஞ்சம் பழத்துக்கு விட்டுருக்கேன். என்னென்னு சொன்னால் இந்த இந்த முறை வந்து நான் இதை விதையை எடுத்து வைக்க போகிறேன். அதில் கொஞ்சம் பழத்துக்கு விட்டுருக்குறேன். என்னென்னு சொல்கிறேன், நீங்கள் இந்த மரக்கறியல் வந்து நீங்கள் இந்த ஆர்கானிக் பசலை போட்டு நீங்கள் வீட்டில் வளர்த்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம். மற்றதை என்னென்னு சொல்கிற நல்ல டேஸ்ட்டும். நீங்கள் கெமிக்கல் போட்டு வளர்த்தீங்கன்னா டேஸ்ட் எல்லாம் குறைவாக இருக்கும், சமைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். மற்றது என்னென்னு சொல்கிறது ஆரோக்கியம் இல்லை. இது வந்து நல்ல ஆரோக்கியமானது. நான் ஒரு நாளும் வந்து கெமிக்கல் பசலை ஒன்று நான் இந்த இதுகளுக்கு பாவிக்கிறேன் இல்லை. இது வந்து ஒரு ஸ்ரீலங்கன் சொல்லி நான் இந்த ஹேங்கிங் போட்ஸ்லாம் வச்சிருக்கிறேன். நிறைய காய் காய்ச்சிருக்கு. நாங்கள் ஏற்கனவே நிறைய காய் பிடுங்கிட்டோம். இங்கே இப்போ அப்படி இருந்து இன்னும் இவ்வளோ காய் காய்ச்சிருக்குது.
மற்ற தக்காளி இப்போ இன்னும் கொஞ்சம் காய் கிடக்குது. எங்களுக்கு இந்த முந்தின காலங்களில் காய்ச்ச மாதிரி இந்த முறை தக்காளி பெருசாக எங்களுக்கு காய்க்க இல்லை. காரணம் வந்து என்னென்னு சொன்னால், நார்மலாக நான் அந்த நர்சரி எல்லாம் போய் வாங்குறேன். நான் இந்த முறை இதில் ஒரு லோக்கல் ஷாப்பில் வந்து ரெண்டு தக்காளி வாங்கி வச்சுருந்தேன். அது எங்களுக்கு அந்த ச நல்ல இனமாக அமையலை. மற்றது ஏற்கனவே கத்தரிக்காய் நாங்கள் முதல் வட்டி சமைச்சினாங்க. அதை விட இப்போ வந்து அந்த பர்பிள் கத்தரிக்காய் வந்து நீளம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி கிட்ட வரும் ஒவ்வொரு கத்தரிக்காயும். அதில் வந்து ஒரு அஞ்சு கத்தரிக்காய் எங்களுக்கு இப்போ ரெடியாக இருக்குது வெட்டி சமைக்கிறோங்க. அதை விட இந்த பச்சை கத்தரிக்காய், பச்சையோ வெள்ளையோ, அந்த கொஞ்சம் பச்சையும் வெள்ளையும் கலந்தது, அதுக்கும் இன்றைக்கு ஒரு மூன்று கத்தரிக்காய் வெட்டி அதுக்கும் சமைக்க போகிறோம். இது வந்து நாகாச்சில்லி கொஞ்சம் பழத்துக்கு விட்டுருக்குறோம். என்று சொன்னால் ஏற்கனவே வந்து நிறைய காய் பிடுங்கிட்டோம், அதை விட கொஞ்சம் பழத்துக்கு விட்டுருக்குறோம். இது இப்போ இன்றைக்கு ஆறு பாவக்காய் கிட்ட நாங்கள் அறுவடை செய்கிறாங்க. இது என்ன ஓரளவு பெரிய பாவக்காய், பட் முதல் வெட்டின அளவுக்கு பெருசு இல்லை. அது எந்த பயிரோடியாக இருந்தாலும் சரி, முதல் காய்க்கிற காயல் கொஞ்சம் பெருசாக தான் வரும். பிறகு வந்து போக போக கொஞ்சம் காயல் வந்து சின்னதாக தான் வரும். அது நார்மலாக அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் ஆக சின்ன நண்டு சொல்கிற அளவுக்கு இல்லை, பட் ஓரளவு பெரிய காயல். எனக்கு இந்த முறை உண்மையில் வந்து அந்த பாவக்காய் நல்ல பலன் தான் பலனை தான் தந்தது. என்னென்னு சொன்னால், நாங்கள் முதல் வச்சு எத்தனையோரம் வச்சு நான் பாவக்கொடி எனக்கு ஒரு நாள் கூட ஒரு காய் கூட காய்க்க இல்லை. இந்த முறை நாங்கள் ஏற்கனவே இப்போ பத்து காய் முதல் பிடுங்கிட்டோம். அதை விட இப்போ இன்றைக்கு ஆறு காய், இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு காய் இருக்குது, பிஞ்சு இருக்குது. இந்த உங்களுக்கு பைத்தங்காய் தெரியுது. ஆனால் அந்த வெள்ளை பைத்தை கிட்டத்தட்ட என்ன முத்து இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு அடிக்கு வந்துட்டுது. இப்போ நீங்கள் உண்மையில் வந்து வீட்டில் கொஞ்சம் சின்ன இடம் இருந்துன்னு சொன்னால் பொட்ஸ்லேயே நிறைய மரக்கறிகள் வளர்க்கலாம். இப்போ சில பேர் என்னென்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு இடம் இல்லை அப்படி இப்படி என்று சொல்லுவினோம். ஆனால் வந்து ஒரு சின்ன இது வந்து இப்போ நாங்கள் மாடி ஒரு அப்சேஸ்லாம் இருக்க மாடிலாம் இருக்கிறோம், எங்கள்கிட்ட அந்த சைட்டில் தான் நாம் வச்சு நாங்கள் இப்படி உங்களுக்கு இடமே தான் கிடைச்சதுண்டா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வீட்டு தேவைக்கு இந்த மிளகா கண்டெல்லாம் வச்சிங்களோன்னு சொன்னால், இப்போ எங்களுக்கு நாங்கள் ஒரு இப்போ கொஞ்ச காலமாக நாங்கள் மிளகா வாங்கவும் இல்லை. எங்களுக்கு இப்போ என்ன ஒரு கொஞ்ச நாளைக்கு வாங்க தேவையில்லை. எங்களுக்கு தேவையான மிளகா வந்து எங்களுக்கு எங்களோட இந்த காடிலேயே நாங்கள் பிடுங்கி எடுத்துக்கொள்வோம். நாங்கள் எதண்டாலும் முயற்சி செய்தோம்னு சொன்னால் அதுக்குரிய பலன் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் நான் முந்தி இந்த மிளகா கன்றுகள் எல்லாம் வச்சு எனக்கு காய்க்கிறே இல்லை, அந்த முந்தி கற்று வச்சுனா காய்க்கிறே இல்லை. பிறகு நாங்கள் வந்து அதுக்கு என்ன செய்யணும் அதை தேடி பார்த்து அதில் கொஞ்சம் மினக்கட்டிங்கன்னு சொன்னால் அதுக்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
மற்ற இந்த ஆர்கானிக் பசலை வந்து நீங்கள் பாவிச்சிங்கன்னு சொன்னால், நான் இந்த இந்த முறை ஒற்று கெமிக்கலோட ஒற்று மருந்து கூட அடிக்கலை. நான் இந்த மரத்துக்கு மரத்தில் ஒரு நோயும் பெறையில்லை. நாங்கள் வந்து மற்ற பசலைகள் போட்டோம்னா நிறைய நோய் தாக்கம் இருக்கும். நீங்கள் எப்பவும் வந்து நீங்கள் இப்போ ஆர்கானிக் பசலை கொஞ்சம் விலை கூடத்தான் அது வாங்கி போட்டிங்கன்னு சொன்னால் நோய் தாக்கம் இருக்காது. இந்த இத்த வரைக்கும் எனக்கு இந்த இப்படி எல்லாம் வந்து நல்ல இதாக தான் இருக்குது. இலையில ஒரு பூச்சியோ ஒன்றும் இல்லை, ஒரு புழுத்தாக்கம் புழுக்களோ ஒன்றும் இல்லை. அதனால் வந்து இந்த சின்ன தோட்டம் செய்கிறாக்கள் வந்து உங்களோட வீட்டு தேவைக்கு பாவிக்கிறார்கள் ஆர்கானிக் பசலை வாங்கி போடுங்க. அது வந்து கா கரை இந்த மரக்கறியும் நல்ல சமைக்கிறோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது உடலுக்கு நல்ல ஆரோக்கியமானது. மற்ற இந்த நோய் தாக்கங்களும் இருக்காது. காசு பெருசாக வித்தியாசம் இல்லை. இப்போ வந்து நோமஸ் பசலைக்கும் ஆர்கானிக் பசலைக்கும் கொஞ்சம் காசு தான் வித்தியாசம். அதனால் நீங்கள் எப்பவும் வந்து ஆர்கானிக் பசலை வாங்கி போடும். அது சில பசலைகள் வந்து இப்போ இங்கே அந்த கார்டன் சென்டரில் வாங்குறத விட ஆன்லைனில் நல்ல நிறைய பசலை வந்து நல்ல காய்க்கக்கூடிய பசலைகள் இருக்குது. உங்களுக்கு அது சம்மந்தமாக எதுவும் தேவை என்று சொன்னால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நாங்கள் இந்த பசலைகள் என்னென்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். மற்றது வந்து நான் இன்றைக்கு இவ்வளோ வந்து நாங்கள் அறுவடை செய்யணும். ஆறு க பாவக்காயும் அஞ்சு பேர்பிள் கத்தரிக்காயும் மூன்று பச்சை கத்தரிக்காயும் அறுவடை செய்த நாங்கள். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேவ் பண்ணுங்க. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.